ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் சாயன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சாய்பாபாவை நினச்சி வழிபடும் பொழுது எனக்கு ஒரே ஒரு அற்புதம் இந்த சக்தி வாயிரம் மந்திரம் ஒன்று சொல்லணும். அந்த மந்திரம் சொல்லும் பொழுது நான் நினைத்த காரியம் என்னை நினைத்ததை விட பல மடங்கு வெற்றியடைய செய்யணும் சாயப்பா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க இல்லைங்களா? அந்த மந்திரம் இந்த பதிவில் இருக்குது. இந்த மந்திரம் நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு இப்போ ஒரு சாதாரண தரமட்டமாக ஒரு கீழே இருக்கிற குப்பை இருக்குது பார்த்தீங்களா, அது எப்படி திடீர்னு ஒரே ஒரு காற்று அடித்தா எப்படி கோபுரத்தில் போய் உக்காருது இல்லைங்களா, அது போல் இந்த மந்திரம் நீங்கள் உச்சரிக்கும் பொழுது நீங்கள் சாதாரண மனிதராக இருந்தாலும் சரி, நீங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லி பாருங்கள். சாயப்பாவை முழு மனதோடு நினச்சி சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடையும் புகழின் உச்சி அப்படி ஒரு எல்லைக்கு போவீங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த மந்திரம் இதோ நம்ம சீரடி சாயப்பாவோட காயத்ரி மந்திரம். ஓம் ஸ்ரீ சீரடி சாயி ஸ்ரீனிவாசாய வித்மகே சர்வ தேவாய தீமகி தந்தோ சர்வ பிரசோதயாத். இப்போ நான் உச்சரித்த இந்த மந்திரம் ஓம் ஸ்ரீ சீரடி சாயி ஸ்ரீனிவாசாய வித்மகே சர்வ தேவாய தீமகி தந்தோ சர்வ பிரசோதயாத். நான் உச்சரித்த இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது நீங்கள் உங்களுடைய அந்த நம்ம குப்பையாக இருந்தாலும் கோபுரத்தில் அமரும் அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும்.